அற்புத ஆலயங்கள் நிகழ்ச்சியில் இன்று நாம் காண இருப்பது Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கிக்கு தென்கிழக்கில் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆவுடையார் கோவிலில் அமைந்துள்ள அருள்மிகு யோகாம்பிகை உடனுறை ஆத்மநாத சுவாமி மற்றும் மாணிக்க வாசகர் திருக்கோவில். இக்கோவில் சிற்பக்கலைக்கும் கட்டிடக்கலைக்கும் புகழ்பெற்ற தலமாகும். மேலும் வழக்கமான சிவன் கோவில்களில் கட்டமைப்பும் துணை தெய்வ வழிபாடுகளும் இல்லாமல் முழுமையாக மாறுபட்ட தனித்துவம் கொண்டதாக விளங்குகிறது. தேவார பாடல் பெற்ற இந்த பழமையான திருத்தலம் மாணிக்க வாசகர் திருவாசகத்தை இயற்றிய புனித தலமாகும். சிவாலயங்கள் பெரும்பாலும் கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி அமைந்திருக்கும். ஆனால் குருமூர்த்தமாக அமைந்த இந்த திருக்கோவில் தெற்கு நோக்கி அமைய பெற்றுள்ளது. கோவிலின் உள் நுழைந்ததும் மேற்புற கொடுங்கையின் மேலே ஒரு குரங்கு கீழ் நோக்கியவாறும் ஒரு உடும்பு மேல் நோக்கியவாறும் செதுக்கப்பட்டிருப்பதை காணலாம். முன்முகப்பு மண்டபத்தில் அற்புதமான வேலைப்பாடுடைய பெரிய மூர்த்தங்கள் நரசிம்மர், காளி, ஊர்த்துவ தாண்டவர், பிச்சாடனார், வில்லேந்திய முருகன், அகோர வீரபத்திரர், துவார பாலகர்கள் சிலைகள், குதிரை வீரர்களின் சிற்பங்கள் என பலவும் எழிலுற அமைந்துள்ளன. மேற்கே உள்ள மண்டபத்தில் மாணிக்க வாசகரின் மூலக்கோவில் உள்ளது. மாணிக்க வாசகர் கிழக்கு முகமாக எழுந்தருளியுள்ளார்.
ஏழு நிலைகளை கொண்ட ராஜகோபுர வாயிலின் இருபுறமும் சாசன கல்வெட்டு பதிக்கப்பட்டுள்ளது. வாயிலை கடந்து உள் சென்றால் சுந்தரபாண்டிய மண்டபத்தின் நடுப்பகுதியில் உள்ள தூண்களில் குதிரை சாமி என்ற அசுவநாத சிற்பமும் பாண்டிய மன்னன் சிற்பமும் மாணிக்க வாசகரின் அமைச்சர் கோல சிற்பமும் குறும்பர்கோன் சிற்பமும் உள்ளன. இடபுறம் மாணிக்க வாசகர் உற்சவமூர்த்தி சன்னதி. மாணிக்க வாசக பெருமானை முதலில் வழிபட்ட பிறகுதான் மூலஸ்தானத்தில் அரூபமாக இருக்கும் ஆத்மநாதரை தரிசிக்க வேண்டும் என்பது இக்கோவில் மரபு. இவ்வாலயத்தின் மூலவராக ஆதி அந்தம் இல்லாத ஆதிசிவன் ஆத்மநாதராகவும் தாயாரான பார்வதி யோகாம்பாளாகவும் காட்சி தருகின்றனர். இத்தல விருட்சம் குருந்த மரம், தீர்த்தம் அக்னி தீர்த்தம். கருவறையில் ஈசன் அரூபமாகவும் அரு உருவமாக குருந்த மர வடிவிலும் உருவமாக மாணிக்க வாசகர் ரூபத்திலும் இருக்கின்றனர். இத்தல சிவபெருமான் வடிவம் இல்லாமல் அருள்பாலிக்கிறார். தல விருட்சமான குருந்தமர வடிவில் குடிகொண்டுள்ளார். மூலஸ்தானத்தில் சதுர வடிவ ஆவுடையார் மட்டுமே அமைந்துள்ளது. அதன் மீது ஒரு குவளை சாத்தப்பட்டுள்ளது. சன்னதியின் பின்னால் இருபத்தேழு நட்சத்திரங்களை கொண்ட திருவாசி உள்ளது. அதன் மேல் மூன்று விளக்குகள் இடப்பட்டுள்ளன. இவ்விளக்குகள் சிவப்பாக அக்னியை, வெண்மை சூரியனை மற்றும் பச்சை சந்திரனை குறிக்கின்றன என கூறப்படுகிறது. ஆத்மநாத சுவாமியைப் போலவே அம்பாளும் அரூபமாக விளங்குவதால் உருவத் திருமேனி கிடையாது. பீடத்தில் யோகாம்பாளின் திருவடிகள் மட்டுமே தங்கத்தால் ஆன யந்திர வடிவமாக உள்ளது. ஆத்மநாதரின் கருவறைக்கு நேர் பின்புறத்தில் நாலுகால் மண்டபத்தில் ஆத்மநாதர் யோகாசன மூர்த்தியாகவும் அவருக்கு எதிரில் மாணிக்க வாசகர் உபதேசம் பெறுவது போல சிற்பங்கள் உள்ளன. கோவிலில் மாணிக்க வாசகர் நந்தியின் அவதாரமாக கருதப்படுவதால் இங்கு நந்தி கிடையாது. கொடிமரம், பலிபீடம், தட்சிணாமூர்த்தி, உற்சவ மூர்த்திகள் ஆகியவை எதுவும் கிடையாது. அதேபோல நவகிரக சன்னதிகள் தனியாக கிடையாது. நவகிரக தூண்கள் மட்டுமே வைக்கப்பட்டுள்ளன.
திருவாசக பாடல் அனைத்திலும் இந்த ஊரானது திருப்பெருந்துறை என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது Avudaiyarkoil. ஆணி திருமஞ்சன நாளிலும் மார்கழி திருவாதிரையிலும் மாணிக்க வாசகருக்கு உபதேசித்த காட்சி உற்சவம் நடைபெறுகிறது. மாணிக்க வாசகருக்கு சிவனே குருவாய் வந்து உபதேசித்த தலம் என்பதால் இங்கு வந்து வழிபடுபவர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவதுடன் சிறந்த ஞானமும் பெற்று திகழ்வார்கள் என்பது நம்பிக்கை. வேறெந்த அடியாருக்கும் இல்லாத வகையில் திருப்பெருந்துறையில் மாணிக்க வாசகரை முதன்மைப்படுத்திதான் திருவிழாக்கள் பூஜைகள் யாவும் நடைபெறுகின்றன. விடையேறும் விமலனாம் ஈசன் தன் ரிஷபத்தையே அளித்ததும் திருப்பெருந்துறையில்தான். திருவிழா காலங்களில் ரிஷபம், திருத்தேர் முதலான வாகனங்களில் மாணிக்க வாசகர் திருவீதி உலா வருகிறார். ஆனி திருமஞ்சனம் மற்றும் மார்கழி திருவாதிரை இரண்டும் பத்து நாட்கள் உற்சவமாக கொண்டாடப்படுகிறது. மீண்டும் ஒரு அற்புத ஆலயங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஆலயங்கள் மற்றும் ஆலய நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Arul Isai ஆன்மீக இணைய தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.